வணக்கம் அன்பர்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் பாரம்பரிய ஜோதிடர் ப. ரவிக்குமார். இப்ப நாம பார்க்கக்கூடிய தலைப்பு வந்து பார்த்தீங்க அப்படின்னா சுக்கிரன் பெயர்ச்சி பலன்கள் 2024. மேச ராசிக்கு இந்த சுக்கிரன் பெயர்ச்சி சாதகமா இருக்குமா அல்லது பாதகமா இருக்குமா, அதை பத்தி தான் இப்ப இந்த காணொலியில நாம பார்த்துட்டு இருக்கிறோங்க. இந்த மேச ராசிக்கு, அதாவது இந்த மேச ராசியில பிறந்தவங்களுக்கு இந்த சுக்கிரன் பெயர்ச்சி எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மேச ராசிக்கு வரக்கூடிய முதல்ல நட்சத்திரங்கள் வந்து பார்த்துடலாம். அதாவது கேது பகவானுடைய நட்சத்திரமான அசுவினி நட்சத்திரம் 4 பாதங்கள். அதன் பிறகு வரக்கூடிய சுக்கிர பகவானுடைய நட்சத்திரமான பரணி நட்சத்திரம் 4 பாதங்கள். அதன் பிறகு வரக்கூடிய சூரியனுடைய நட்சத்திரமான கார்த்திகை நட்சத்திரம் 1 பாதம். அப்ப இந்த 3 நட்சத்திரங்கள் 9 பாதங்கள் அடங்கிய மிக ஒரு அருமையான ராசி, முதலாவது ராசின்னு சொல்லக்கூடிய மேச ராசி. இந்த மேச ராசிக்கு அதிபதி யாருன்னு பாத்தீங்கன்னா செவ்வாய் பகவான். அப்படி இருக்கக்கூடிய காலகட்டத்துல சுக்கிரன் அப்படின்னா யாரு? முதல்ல வந்து பாத்தீங்கன்னா சுக்கிரன் அப்படின்னு சொன்னா ஒரு பெண். அதாவது சுக்கிரன்றவர் வந்து பாத்தீங்கன்னா ஒரு பெண் கிரகம், சரிங்களா? அப்படி இருக்கக்கூடிய காலகட்டத்துல இன்னைக்கு இந்த சுக்கிரன் பெயர்ச்சி ஆகக்கூடிய தருணம் பார்த்தீங்கன்னா 25ஆம் தேதி 8வது மாசம் 2024 முதல் 19ஆம் தேதி 9வது மாசம் 2024 வரை கிட்டத்தட்ட 26 நாட்கள் நடக்கக்கூடிய இந்த sukra peyarchi palangal. பொதுவா இந்த உடைய சுக்கிரன் பெயர்ச்சியில லட்சுமியை வணங்குவது ரொம்ப சிறப்பம்சமா இருக்கும். பொதுவா சுக்கிரனுக்கு வந்து உபந்த தேவதை யாருன்னா லட்சுமி. அப்படி பாத்தீங்கன்னா இப்படி இருக்கக்கூடிய காலகட்டத்துல இப்ப பொதுவா பாத்தீங்கன்னா இந்த சுக்கிரன் பயிற்சி வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு இந்த 26 நாட்கள் நடக்கக்கூடிய இந்த சுக்கிர பயிற்சியுடைய பலன்கள் எப்படி இருக்கு மேச ராசிக்கு பாத்தீங்கன்னா, பொதுவாகவே அதாவது மேச ராசிக்கு வந்து சுக்கிரன் வந்து நட்பு கிரகம். இந்த மேச ராசிக்காரங்களுக்கு சுக்கிரன் வந்து நட்பு கிரகமா இருக்கும்போது அப்ப எந்த காரணத்தை கொண்டும் மேச ராசியில பிறந்தவங்களுக்கு இந்த சுக்கிரன் வந்து சாதகமான வாய்ப்பு தான் கொடுப்பாரே தவிர அதாவது பாதகமான ஒரு வாய்ப்பை தரமாட்டார். பொதுவாகவே மேச ராசிக்காரங்களுக்கு வந்து சுக்கிரன் வந்து நல்லதான் பண்ணுவார். அதாவது எந்தெந்த துறையில் நல்லது பண்ணுவாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா இதுலயும் மெயினா பாத்தீங்க அப்படின்னா பொதுவா இன்னைக்கு வந்து அந்த பரணி நட்சத்திரத்துக்கு அதிபதி சுக்கிர பகவான். அப்போ உங்களுடைய ராசியில வந்து பாத்தீங்கன்னா அந்த சுக்கிரனோட நட்சத்திரம் வந்து இன்னைக்கு மேச ராசியில வர்றதுனால பாத்தீங்கன்னா இப்ப குறிப்பா பாத்தீங்கன்னா அந்த பரணி நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு வந்து இந்த சுக்கிரன் பயிற்சி சூப்பரா இருக்கும். கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா இந்த 26 நாளுமே ஓரளவுக்கு நல்லா இருக்கும். ஏன்னா அவருடைய நட்சத்திரம் வாங்கி பிறந்திருக்கீங்க இல்லைங்களா? அப்ப அவர் என்ன பண்ணுவாருன்னா இப்ப பார்க்கக்கூடியது நம்ம சுக்கிரன் பயிற்சி பலனை தான். அப்ப அந்த பலன்களை வந்து அதாவது அந்த சுக்கிரனுடைய நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு குறிப்பா சொல்லணும்னா அந்த பரணி நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா இந்த சுக்கிரன் வந்து சூப்பரான ஒரு வேலை செய்வார். அதாவது தொழில் மாற்றங்கள் ஃபர்ஸ்ட் கொடுப்பார். ஏன்னா சுக்கிரன் வந்து யாருன்னா திடீர் அதிர்ஷ்டத்தை கொடுக்கிறவர் யாருன்னா சுக்கிரன் தான். அதாவது மாதத்துக்கு ஒரு முறை மாற்றம், அதாவது வந்து கிரக பயிற்சி ஆகக்கூடியவர் தான் இந்த சுக்கிரன். இப்ப பொதுவா பாத்தீங்கன்னா குருவன்னா ஒரு வருஷத்துக்கு ஒரு தடவை மாறுவார், சனி எப்படின்னா 2.5 வருஷத்துக்கு ஒரு தடவை மாறுவார். அப்ப அந்த தருணத்தில் பாத்தீங்கன்னா சுக்கிரன் வந்து ஒரு வீட்டுக்கு ஒரு மாசம் தான் இருப்பார். திசையில பாத்தீங்கன்னா அதிக வருஷம் உள்ள திசை கொண்டவர் யாருன்னா இந்த சுக்கிரன் தான், 20 வருஷம். அப்படி இருக்கக்கூடிய காலகட்டம் வந்து பாத்தீங்கன்னா இப்ப இந்த மேசராசிக்கு இந்த ஒரு சுக்கிரன் பயிற்சி 26 நாள் நடக்கும்போது அதாவது மேச ராசிக்காரங்களுக்கு முதல்ல வந்து தொழில் மாற்றங்கள் நிறைய கொடுத்துருவார். அதாவது சின்ன சின்ன ஒரு எதிர்பார்ப்பு. ஏன்னா சுக்கிரன் யாருன்னா திடீர் அதிர்ஷ்டத்தை கொடுக்கிறவர் யாருன்னா சுக்கிரன் தான். முதல்ல வந்து சுக்கிரன் யாருன்னா மனைவி. காரத்துவம் வந்து யார் அப்படின்னா சுக்கிரன்னா மனைவி. பொதுவா பாத்தீங்க அப்படின்னா உங்க ராசிக்கு நட்பு கிரகமா இருக்கிறதுனால மேச ராசிக்காரங்களுக்கு உண்மையில மனைவி வந்து பாத்தீங்கன்னா சுக்கிரன் நட்பா இருக்கிறதுனால அதாவது கணவன் மனைவிக்குள்ளார இப்ப நிறைய போராட்டங்கள் இருக்கு, சங்கட சடுப்புகள் இருக்கு, எங்களுக்குள்ளார ஒரு அன்னோனியம் இல்லை அப்படின்னு பாத்தீங்கன்னா நிச்சயம் இந்த சுக்கிரன் உங்களுக்கு நட்பு கிரகமா இருக்கிறதுனால அதாவது பிரிஞ்சு குடும்பம் கூட ஒன்னா சேரலாம். அதே மாதிரி அந்த ஒரு வீட்டுல இருந்துகிட்டு தேவையில்லாத சண்டை சாடிகளோட தேவையில்லாத பிரச்சனைகளோட இருக்கிறாங்க பாத்தீங்களா, அவங்களுக்கெல்லாம் பாத்தீங்கன்னா இந்த சுக்கிரன் பெயர்ச்சி கண்டிப்பா நல்லா இருக்கும். இதோ ஒரு சூழ்நிலை நாங்க பிரிஞ்சிட்டோம், நாங்க சேரக்கூடிய வாய்ப்பு இருக்குதா அப்படின்னு பாத்தீங்கன்னா நிச்சயமா அதாவது 25ஆம் தேதி முதல், அதாவது 8வது மாசம் 25ஆம் தேதியிலிருந்து செப்டம்பர் மாசம் கிட்டத்தட்ட பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு 19ஆம் தேதிக்குள்ளார பிரிஞ்ச குடும்பம்ன்றது ஒன்னா சேரலாம். அதே மாதிரி வந்து இப்ப திடீர் அதிர்ஷ்டத்தை கொடுக்கிறவர்னா யாருன்னு சொன்னா சுக்கிரன் சொன்னேன். அப்படி பாத்தீங்கன்னா உங்களோட கனவு இப்ப நிறைய நாள் இருக்கலாம். நான் இடம் வாங்கலாமா, இல்ல வாங்கிட்டு அதை கிரையம் பண்ண முடியாத இருக்கா, அதுக்கு நடக்குமா, இல்ல ஏதாவது சொத்து வகையில் ஏதாவது மாற்றங்கள் நடக்குமானா கண்டிப்பா அது நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஏன்னா சுக்கிரன் வந்து மேச ராசிக்கு நட்பு கிரகமா இருக்கிறார். அப்ப கண்டிப்பா நல்லா இருக்கும். அதே மாதிரி நட்பு கிரகமா இருக்கும்போது உங்களுக்கு வந்து கல்வியும் நல்லா இருக்கும். இப்ப இதுக்கு முன்னாடி படிப்பு எப்படி இருந்ததோ இல்லையோ, ஆனா இப்ப நல்லா இருக்கும். பொதுவா சுக்கிரன் வந்து பார்வை பார்க்கும்போது நிச்சயமா அந்த பலன்கள் கொடுத்துருவார். அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா இப்ப சுக்கிரன் வந்து எங்க இருக்கிறாருன்னு பாத்தீங்கன்னா இப்ப வந்து கட்டன்றது கன்னி ராசியில் இருக்கிறார்.
இப்ப கன்னி ராசியில வந்து பாத்தீங்கன்னா நீச்சம் அடைஞ்சிருக்கிறார். இப்ப இருக்கக்கூடிய தருணம் வந்து கன்னி ராசியில சுக்கிரன் வந்து நீச்சம் அடைஞ்சிருக்கிறார். ராஜபங்கம் நீச்ச யோகத்தை அடைஞ்சிருக்கிறார். அப்படி பாத்தீங்கன்னா பொதுவான பார்வை அப்படின்றது 5, 7, 9ஆம் இடம். அப்ப வந்து கன்னி ராசியில இருந்து 5ஆம் இடமா யாரு பாக்குறாருன்னா மகர ராசி பாக்குறாரு பொதுவா. அப்ப மகர ராசியில வந்து பார்க்கும்போது இன்னைக்கு வந்து சனி, இப்ப மகர ராசிக்கு அதிபதி சனி, அவர் வந்து இப்ப எத்தனாம் இடத்துல இருக்கிறாருன்னா 6ஆம் இடத்துல இருக்கிறாரு. 6ஆம் இடம் அப்படின்றது ருண ரோக சத்ரு ஸ்தானத்துல இருக்கிறாரு. 6ஆம் இடம் அப்படின்னா சத்ருக்கள், அதாவது வம்பு, வழக்கு, கோர்ட்டு, கேஸு, பஞ்சாயத்து அப்படி இருக்கக்கூடிய காலகட்டத்துல தொழில் சார்ந்த விஷயங்கள் நீங்க இப்ப கவனமா இருக்கணும். பொதுவா பாத்தீங்கன்னா நான் வந்து ஒரு கூட்டு தொழில் பண்ணலாமா, இல்லை என் தொழில் இன்னும் கொஞ்சம் நல்லா பெருசுப்படுத்தலாமா, இல்லை நான் வெளிநாடு போறதுக்கு பணம் கட்டலாமா, இல்லை எனக்கு வந்து வேலைக்கு காசு கட்டலாமா, இது எல்லாமே இப்ப அவாய்ட் பண்ணிக்கணும். பொதுவா இந்த 19ஆம் தேதி வரைக்கும் செப்டம்பர் மாசத்துல வரைக்கும் கொஞ்சம் அதாவது இந்த மாதிரி பணம் கட்டுறதை கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கணும். ஏன்னா இன்னைக்கு 5ஆம் பார்வைக்கு அதிபதி 6ஆம் இடத்துல ரோகஸ்தானத்துல இருக்கிறதுனால கொஞ்சம் வம்பு வழக்குகள் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது, கொஞ்சம் விரயமாகறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏதாவது பணம் கட்டுறதுக்கு உண்டான வாய்ப்பு இருந்தா கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கிறது கண்டிப்பா நல்லது. அதே போல இப்ப அந்த மகர ராசிக்கு வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு சுக்கிர பகவான் அப்படின்னு சொல்லக்கூடியவர் வந்து நட்பு கிரகமா இருக்கிறார். அப்ப சனிக்கு கூட சுக்கிரன் வந்து நட்பா இருக்கிறார். அப்ப நட்பா இருக்கும்போது என்ன பண்ணுவார் அப்படின்னா சொந்த கால நிக்கிறவங்களுக்கு கண்டிப்பா வந்து பாத்தீங்கன்னா நல்ல பலன்கள் கொடுத்துருவார். அப்ப இது போக பாத்தீங்க அப்படின்னா இப்ப வந்து 7ஆம் பார்வையை பாத்தீங்கன்னா மீன ராசி பார்வை பார்க்கிறார். பொதுவா இப்ப அந்த 7ஆம் பார்வை மீன ராசி பார்க்கும்போது மீன ராசிக்கு அதிபதி குரு பகவான் பாத்தீங்கன்னா 9ஆம் இடத்துல நட்பில் இருக்கிறார். அப்படி பாத்தீங்கன்னா 9ஆம் இடம் அப்படின்றது வந்து பாத்தீங்கன்னா பிதிருஸ்தானத்தை பார்க்கிறார். பிதிருஸ்தானம்னா தந்தை இடத்தை பார்த்துட்டு இருக்கிறார். அப்ப அந்த ராசிக்கு பார்க்கும்போது தந்தை இடத்தை பார்க்கும்போது அப்ப மீன ராசிக்கு வந்து பாத்தீங்கன்னா சுக்கிர பகவான் வந்து உச்சப்பட்டிருக்கிறார். இப்ப பொதுவா சுக்கிரன் வந்து உச்சம் அடைஞ்சு உட்காரக்கூடிய இடம் வந்து பாத்தீங்கன்னா ஒரே ஒரு இடம் எங்க அப்படின்னா மீன ராசியில மட்டும்தான் சுக்கிரன் உச்சம் அடைவார். அப்ப வந்து பாத்தீங்கன்னா சுக்கிரனுக்கு 7ஆம் பாவகத்துக்கு அதிபதி குரு மீன ராசியில சுக்கிரன் வந்து உச்சப்படும் போது நிச்சயம் உங்களுக்கு என்ன பண்ணும்னா அந்த மீன ராசிக்கு 7ஆம் பார்வை. இப்ப பொதுவா பாத்தீங்க அப்படின்னா இப்ப திருமணம் நடக்கலைங்க, எனக்கு தாமதமா இருக்கு அப்படின்னா அப்ப இந்த மேச ராசிக்கு கண்டிப்பா 7ஆம் பார்வை குரு பாக்குறதுனால கண்டிப்பா இன்னைக்கு மேச ராசிக்கு இந்த குரு இந்த சுக்கிரன் பயிற்சி ஆகும் போது உங்களுக்கு திருமணம் நல்லா இருக்கும். எந்த காரணத்தை கொண்டும் உங்களுக்கு திருமணம், ஏன்னா ரொம்ப நாளா எனக்கு தாமதமா இருக்கு, எனக்கு தள்ளி போகுது, எனக்கு அமைய மாட்டேங்குது, எனக்கு பார்க்கிற இடமெல்லாம் தள்ளி போகுதுங்க, எனக்கு ஏதாவது திருமணம் ஆகுமா? அப்ப எந்த ஒரு டைம்னா நான் சொன்ன மாதிரி இந்த ஆகஸ்ட் மாசம் உங்களுக்கு 25ஆம் தேதி முதல் உங்களுக்கு செப்டம்பர் மாசம் 19ஆம் தேதிக்குள்ளார பாத்தீங்கன்னா நிச்சயம் மேசராசிக்காரங்களுக்கு திருமணம் ஸ்தானம் நல்லா இருக்கும். சரிங்களா? அப்படி இருக்கும்போது வந்து பாத்தீங்க அப்படின்னா 9ஆம் பார்வையா பாத்தீங்கன்னா ரிஷப ராசியை பார்க்கிறாரு. அதாவது தன் சொந்த வீட்டை பார்க்கிறாரு.
அப்ப சொந்த வீட்டை பார்க்கறதுனால உங்களுக்கு கடந்த காலத்துல கஷ்டங்களை கொடுத்துக்கிட்டு இருந்தா கூட பர்டிகுலர் இந்த ஆகஸ்ட் மாசம் 25 முதல் செப்டம்பர் மாசம் 19 தேதி வரைக்கும் பாத்தீங்க அப்படின்னா நிச்சயமா உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஓரளவுக்கு அந்த ஒரு நட்பு ரீதியா வரவேண்டிய பணம், எதிர்பார்த்த காரியங்கள் இதெல்லாம் உங்களுக்கு ஓரளவு சக்சஸா கண்டிப்பா இருக்கும். அதே மாதிரி பார்த்துட்டீங்க அப்படின்னா இப்ப உங்களுக்கு வந்து மேச ராசிக்கு 5ஆம் பாவகமா பாத்தீங்க அப்படின்னா சிம்ம ராசி பார்க்கறாரு. சிம்ம ராசிக்கு சூரியன் ஆட்சியா இருக்கிறாரு. அப்ப ஆட்சியா இருக்கக்கூடிய தருணத்துல அந்த வீட்டுல சுக்கிரன் வந்து பகையா இருக்கிறாரு. அப்ப 5ஆம் இடம். அப்ப புத்திரஸ்தானத்துக்கு பாத்தீங்க அப்படின்னா ஏதோ ஒரு ரீதியா இந்த மாசம் கொஞ்சம் தடையா இருக்கிறதுக்கு கண்டிப்பா வாய்ப்பு இருக்கு. அடுத்தபடி பாத்தீங்க அப்படின்னா 7ஆம் பார்வையா துலா ராசியை பார்க்கறாரு. அப்ப அந்த துலா ராசி பார்க்கும்போது உங்க ராசிக்கு 7ஆம் பாவம் துலாம் ராசி பார்க்கும்போது துலாம்ல வந்து சுக்கிரன், ஏன்னா சுக்கிரனுடைய சொந்த வீடு அது. அப்ப ஆட்சியா இருக்கிறதுனால நிச்சயமா உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா அந்த தாய் தந்தை குடும்பத்துக்குள்ளார ஏதோ ஒரு ரீதியில மன வருத்தங்கள் இருந்துகிட்டு இருந்தது அப்படின்னா உங்களுக்கு அதெல்லாம் இந்த டேட்டுக்குள்ளார ஓரளவுக்கு சரியாயிடும். அதாவது ஆவணி மாசம் 9ஆம் தேதி முதல் கிட்டத்தட்ட பாத்தீங்க அப்படின்னா அதாவது புரட்டாசி மாசம் 3 தேதிக்குள்ளார ஓரளவுக்கு பிரிஞ்சு குடும்பங்கள் ஒன்னா சேரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு தனுசு ராசி இப்ப கிட்டத்தட்ட 9ஆம் பார்வை, உங்க ராசிக்கு 9ஆம் பார்வையை பாத்தீங்கன்னா தனுசு ராசி பாக்குறீங்க. அப்ப 9ஆம் ராசி தனுசு பாக்குறதுனால தனுசுக்கு அதிபதி குரு பகவான் உங்க ராசிக்கு 2ஆம் இடத்துல தனஸ்தானத்துல இருக்கிறதுனால நட்பு கிரகமா இருக்கிறதுனால நிச்சயமா உங்களுக்கு பணம் வரவு கண்டிப்பா இந்த மாசம் கொஞ்சம் நல்லா இருக்கும். சரிங்களா? ஏன்னா சுக்கிரன் பயிற்சி அப்படின்னு எடுத்துட்டீங்கன்னா பொதுவா ஒரு கிரகத்தினுடைய பார்வை வந்து பாத்தீங்கன்னா 5, 7, 9 இந்த 3 இடத்தை பார்ப்பாரு. சரிங்களா? அப்ப சுக்கிரன் 3 பார்வைகள் பார்த்ததுக்கு பலன் சொல்லியிருக்குங்க. அதே மாதிரி மேச ராசிக்கு 3 பார்வை, இன்னைக்கு சிம்மம், துலாம், இன்னைக்கு தனுசு ராசிக்கு பலன் சொல்லியிருக்கு. இப்ப இதுல வந்து பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு எப்படி பார்த்தாலுமே கிட்டத்தட்ட ஓரளவுக்கு மேச ராசிக்காரங்களுக்கு இந்த சுக்கிரன் பயிற்சி கண்டிப்பா நல்லா இருக்குன்னு சொல்றதுல ஒரு மாற்றம் இல்லைங்க. சரிங்களா? சரி நேயர்களே, இதுக்கு முன்னாடி நம்ம தமிழ் ஜோதிடம் நேர சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, உங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. இது தவிர உங்க பொன்னான நேரத்தை ஒதுக்கி இவ்வளவு நேரம் என்னோட காணொலி நீங்க முழுமையா பார்த்ததுக்கு மனசார மனசுல இருந்து கேட்டுக்கிறேன். நன்றிங்க.